பிறந்தார், பிறந்தார், வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த யூடியூப் கிறிஸ்டியன் அவேர்னஸ் மூலியமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த கிறிஸ்துமஸ் செய்தியினுடைய தலைப்பு பரலோக மைந்தனின் பரிசுத்த பிறப்பு என்று சொல்லி இந்த தலைப்புல உங்களோட ஆண்டவருடைய பிறப்பு குறித்து பேச நான் ஆசைப்படுகிறேன். பிரியமானவர்களே, ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ரோமர் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது.
இப்பொழுது நீங்கள் பாவத்தில் நின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன்.
இதுக்கு ஒரு தலைப்பு வைத்திருக்கிறேன் இப்படியாக, I was but now அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். நான் இருந்தேன் ஆனால் இப்போது அப்படி இல்லை என்று சொல்லி இந்த தலைப்புல உங்க மத்தியில பேச நான் ஆசைப்படுகிறேன். தேவனுடைய பிறப்பு பரிசுத்த பிறப்பு என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகையால ஆண்டவர் உங்களையும் என்னையும் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் விருப்பப்படுகிறார். பரிசுத்தத்துல சிறந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு சகோதரி இல்லைங்களா, பலவிதமான பாவத்துக்கு அடிமைப்பட்டு போயிருந்த அந்த நிலைமையில இருக்கிற அந்த சகோதரியை அந்த ஜெயிலிருந்து அவர்கள் விடுதலை ஆக்கி கிருபையின் வீடு என்று சொல்லக்கூடிய அந்த தீர்சிருத்தம் அவங்களுடைய அந்த அந்த இடத்துக்கு அவங்களை கொண்டு வந்து வைத்திருந்தார்கள். அந்த இடத்துல அந்த சகோதரி வாழும் போது இல்லைங்களா, அப்போ அந்த சகோதரி ஒரு சாட்சியை சொன்னார்கள். அது என்ன சாட்சி அப்படின்னு சொன்னா, நான் என்னுடைய வாழ்க்கையில நான் வாழும் போது எப்படியாக இருந்தேன் அப்படின்னு சொன்னா, எனக்கு நான் ஒரு விபச்சாரியாக வாழ்ந்தேன் இல்லைங்களா. பல விதமான போதை பொருளுக்கு நான் அடிமைப்பட்டு போயிருந்தேன். குடி பழக்கத்துக்கு நான் அடிமைப்பட்டு போயிருந்தேன். என்னுடைய திருமணம் கெட்டு போனது. என்னுடைய பிள்ளைகள் இல்லைங்களா கவனிக்காமல் போனேன், கெட்டு போனார்கள். இப்படி ஆண்டவருடைய சுதந்திரத்தையே நான் இழந்து விட்டேன் என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். இப்படி இருந்த என்னை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாள் சந்தித்தார். அவர் சந்தித்த உடனே என் வாழ்க்கை முற்றிலுமாக மாறி போனது என்று சொல்லி அவருடைய கதையை சொன்னார்கள். என் வாழ்க்கை முற்றிலுமாக மாறி போனது. I was like this before, but now I have changed my life அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அவர்கள் அப்படி இருந்தார்கள். ஆனா இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடைய வாழ்க்கையில வரும்போது அவருக்குள்ள ஒரு பெரிய பரிசுத்தமான ஒரு மாற்றத்தை அவர்கள் பார்த்தார்கள் என்று சொல்லி நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். ஆகையால பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து பிறந்தது நம்மளை பரிசுத்தப்படுத்தத்தான். அந்த பரிசுத்த தேவன் அவர் எப்படி பரிசுத்தமா இருக்கிறாரோ நாமளும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதுதான். ஆகையால இந்த சகோதரி சொன்னார்கள், நான் அப்படி இருந்தேன், ஆனா இப்போது நான் அப்படி இல்லை அப்படின்னு சொன்ன. அப்படின்னா இந்த கிருபையின் பாடலாக இது மாறினது. நான் அப்படி இருந்தேன், ஆனா இப்போ நான் அப்படி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நான் ஒரு நாள் பாவத்தில் இருந்தேன், ஆனால் இயேசு என்னை சந்தித்த பிறகு என் வாழ்க்கை மாறி நான் இப்போ வாழ்கிற வாழ்க்கை பரிசுத்தமான வாழ்க்கை, இயேசு என்னை மாற்றிட்டார் என்று சொல்லி அவர்கள் சொன்ன அந்த சாட்சி கிருபையின் பாடல்களை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ரேஹாப் என்று சொல்லி வேதத்துல நம்ம வாசிக்கிறோம் இல்லைங்களா. இன்னைக்கு அவங்க அந்த பரிசுத்தவான்களை காப்பாற்றுகிறார்கள். ஒரு சமயத்துல அவங்க பரிசுத்தவான்களை காப்பாற்றினபடினாலே ஆண்டவர் அழிவு வந்தது அந்த பட்டணத்துக்கு, எல்லாரையும் அழிச்சார். ஆனால் ரஹாபும் அவங்களுடைய குடும்பத்தையும் ஆண்டவர் காப்பாற்றினார் என்று சொல்லி பார்த்தோம், தப்புவித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆகையால எப்போ இயேசு நமக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறாரோ அதுல நம்ம மனம் திரும்பி நம்ம பரிசுத்தமா வாழ முயற்சி பண்ணி ஒப்பு கொடுக்கும் போது நம்ம வாழ்க்கையை இயேசு கிறிஸ்து மாற்றுகிறார். நம்ம பரிசுத்தமான வாழ்க்கை ரொம்ப முக்கியம் என்று சொல்லி பார்க்கிறோம். அதில் ஒருவேளை நாம் அப்படி இருந்திருக்கலாம், ஆனால் இயேசு தான் ரொம்ப முக்கியம். இந்த வாழ்க்கையை கொடுக்கத்தான் இயேசு பிறந்தார் என்பதை நான் தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். பிரியமானவர்களே, யாருக்கும் கெடுதல் செய்ய இயேசு பிறக்கவில்லை. நம்ம வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்த தான், நம்மளை அழகுபடுத்த இல்லைங்களா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார். இந்த சகோதரனுடைய வாழ்க்கை இல்லையா ஒரு நாள் அப்படி இருந்தது, ஆனால் இப்போது அப்படி இல்லை என்ற ஒரு வாழ்க்கையை நம்ம பார்த்தோம். இது போலதான் உங்க வாழ்க்கையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாற்ற அவர் ஆசைப்படுகிறார். பரிசுத்தம் ரொம்ப முக்கியம். பிரியமானவர்களே, இயேசு வந்தது உன்னையும் என்னையும் பரிசுத்தப்படுத்ததான். ஆகையில நாம ஆண்டவருக்கு அடிமைகளாக இருக்கிறோமா, இல்ல இந்த உலகத்தில் இருக்கிற பொல்லாத காரியத்துக்கு அடிமையாக இருக்கிறோமா? நாம தீர்மானம் பண்ணுவோம். நாம கடவுளுக்கு அடிமையாக இருக்கத்தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். நீங்க கடவுளுக்கு அடிமைகளாக இருப்பீர்கள் என்று சொன்னால், அவருடைய ரத்தம் உங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி உங்களை பரிசுத்தவான்களா மாற்றதான் இயேசு வந்தார். உங்களுக்காக தான் இயேசு பிறந்திருக்கிறார். மகிழ்ச்சியா இருங்கள். இந்த கிறிஸ்துமஸை மகிழ்ச்சியாய் கொண்டாடுங்கள். மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள், ஒரு நாள் நான் அப்படி இருந்தேன், ஆனால் இப்போது அப்படி இல்லை என்ற இந்த சாட்சியை எழுப்பதான் இயேசு பிறந்திருக்கிறார். உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களும் இந்த காரியத்தை சொல்ல வேண்டும். பரிசுத்தமாக வாழலாம். அந்த பரிசுத்த தேவனை உங்க இதயத்தில் நீங்க அழைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Happy Christmas.